ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் வருடம் வைகாசி மாதம் இருபத்தி மூ ஐந்தாம் தேதி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் இன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு முப்பதுலேருந்து ஒன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு மணி வரை, குளிகை காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை, யமகண்டம் மாலை மூணு மணிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய சூலம் மேற்கு திசை, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்கள். இன்றைய கரணம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி வரை. இன்றைய திதி இன்று மாலை ஐந்து முப்பது வரை பிரதமை, பின்பு துவிதியை. இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு எட்டு முப்பத்தைந்து வரை மிருகசீடம், பின்பு திருவாதிரை. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை ஐந்து ஐம்பத்தொன்று வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய கரணம் இன்று காலை ஆறு ஐந்து வரை கிமிஸ்துக்கினம், பின்பு மாலை ஐந்து முப்பது வரை பவம், பின்பு பாலவம். இன்றைய சந்திராசிரமம் சித்திரை சுவாதி. சந்திராசம் கொஞ்சம் கவனமானங்க. இன்றைய ராசி பலன்லாம் மேஷ ராசி அன்பர்களுக்கு எதையும் உறுதியோடு செய்து முடிக்கணும்னு ஒரு எண்ணம் உள்ள ஒரு நாளாக அமைப்போது உறுதி நிறைந்த நாள். எந்த விஷயத்தையும் வந்து நம்ம எடுத்தோன்னு முடிச்சோன்னா அது சரியாக பண்ணிடணும் நம்ம என்று ஒரு தான் எடுக்கின்ற ஒரு எண்ணத்தில் செயலில் வந்து உறுதியாக இருக்கக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. அது கல்வியாக, வியாபாரமாக, நண்பர்களாக, ஒரு பணியாக, குடும்பம் சார்ந்த எந்த விஷயத்திலும் உங்களுடைய முடிவு ஒரு உறுதியான முடிவாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்று உங்களுக்கு அமையப்போகிறது. ரிஷபராசி என்று கொஞ்சம் அலைச்சல் மிகுந்த நாளாக அமைகிறது. ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட ரொம்ப அலைச்சல் அலைஞ்சி அந்த விஷயத்தை நீங்கள் முடிக்கக்கூடிய சாதிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைப்பது உங்களுக்கு. என்னங்க சின்ன விஷயம் தானே, போனோம் வந்தோன்னு பார்த்தோன்னு நினச்சி நினைப்பீங்க. ஆனால் அந்த சின்ன விஷயம் கூட பல அலைச்சலுக்கு பிறகு உங்களுக்கு இன்று நிறைவேற போகிற நாளாக அமையுது உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் அலைச்சல் இருக்க போது கொஞ்சம் கவனமாக இருங்க. மிதுனராசி அன்பு பார்த்தா கொஞ்சம் சோர்வு நிறைந்த நாளாக அமைகிறது. என்னடா எவ்வளோ செஞ்சும் ஒரு காரியம் கூட சக்ஸஸ் ஆகல, ஒரு வெற்றி இல்லையேன்னு ஒரு மனசுக்கு ஒரு சோர்வை கொடுக்கக்கூடிய ஒரு நாளாகும். சில விஷயங்கள் சார ரொம்ப அலைச்சலால் பணி சுமையால் கொஞ்சம் மனதுக்கும் ஒரு சோர்வு ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. கடகராசி என்று பார்த்தா கொஞ்சம் அதிர்ஷ்டம் குறைவான பீடை நிறைந்த நாளாக அமைகிறது உங்களுக்கு. அதனால் எந்த விஷயம் செய்வதுதான் கொஞ்சம் தள்ளி போடுவது உங்களுக்கு சிறப்பு. இன்று செய்ய வேண்டிய வேலையை நாளை செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். என்று கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது உங்களுக்கு. சிம்மராசி அன்னி பார்த்தா கொஞ்சம் எல்லா விஷயம் நான் சிறப்பாக செஞ்சு கொஞ்சம் களிப்போடும் திமிரோடும் ஒரு கர்வத்தோடும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக என்று உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு ஏழு சனி பகவான் இருக்கிறனால கொஞ்சம் அந்த களிப்பும் வந்து ஒரு தேவையானதான்னு கொஞ்சம் பார்த்துங்க. ஏழு சனி பகவான் தான் தேவையில்லாத பிரச்சனையை கொண்டு வந்து போகிறாரு. மற்றபடி உங்களுடைய பணி சிறப்பாக இருந்து உங்களுடைய சந்தோஷம் இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக அதை கொண்டாடக்கூடிய ஒரு நாளாகவே உங்களுக்கு அமையப்படுகிறது. கன்னிராசினை பார்த்தா கொஞ்சம் தனம் நிறைந்த நாளாக அமைகிறது. உங்களுக்கு உங்களுடைய வருவாய் வந்து தனத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய தனம் அதிகம் வரக்கூடிய ஒரு நாளாக அமையுது உங்களுக்கு. அது உங்களுடைய பணி சார்ந்த உழைப்பு சார்ந்த ஒரு ப பதவி உயர்வோ அல்லது சம்பள உயர்வாக இருக்கலாம். அது உங்கள் தொழிலில் நீங்கள் மேற்கொண்ட முயற்சியால் வருகின்ற வருமானம் இருக்கலாம். அந்த வருகின்ற தனத்தை நீங்கள் கொஞ்சம் செல்வத்தை சேமிப்பாக மாற்றிக்கொண்டால் உங்களுக்கு வருங்காலங்களில் சிறப்பாக இருக்கும். துலாம் ராசி பண்ணால் மற்றவர் மீது கொஞ்சம் பரிவும் பாசமும் நேசமும் ஒரு காட்டக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. பரிவு காட்டுங்க, பரிவு காட்டி ஏமாறாதீங்க. அதனால் பரிவு தேவை தான். யாருக்கு அந்த பரிவு நீங்கள் காட்ட வேண்டுமோ காட்டி அந்த உங்களுடைய பெருந்தன்மையும் உங்களுடைய கௌரவத்தையும் உங்களுடைய பெருமையை நீங்கள் உயர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு நாளாக கண்டிப்பாக அமைப்பது உங்களுக்கு. விருச்சிக ராசி பார்த்தா கொஞ்சம் உதவி செய்யக்கூடிய நாளாக, மற்றவர்களுக்கு தேடி வந்தவர்களுக்கு கேட்க நண்பர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. அதே சமயத்தில் நீங்களும் யார்கிட்டயே ஒரு உதவின்னு போயிட்டு வந்தீங்கன்னா அவங்களும் அவர்களும் உங்களுக்கு உதவி செய்து உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக, ஒரு உதவி நிறைந்த நாளாக அமைகிறது விருச்சிக நண்பர்களுக்கு. தனுசுக்கு பார்த்தா கொஞ்சம் சினம், கோபம் கொள்ளக்கூடிய சினம் கொள்ளக்கூடிய நாளாக அமைகிறது. உங்களுடைய கோபத்தை ஒரு நியாயம் இருக்க வேண்டும். அதே சமயம் இடம் பொருள் ஏவலை பார்த்து உங்களுக்கு கோபத்தை காமிங்க. சொந்தக்காரத்தை பார்த்து கொஞ்சம் கோபப்பட்டீங்கன்னா அவர்களுடைய பிரிவை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தை கொஞ்சம் நீங்கள் கோபத்தை காமிச்சா சினத்தை காமிச்சா கொஞ்சம் குடும்பத்தில் சண்டை சச்சரவு வரலாம் கொஞ்சம். அதனால் கொஞ்சம் உங்களுடைய சினத்தை குறைத்து கொண்டு அன்றாட வாழ்க்கை நடைமுறைக்கு மாறுவதற்கான முயற்சி செய்யுங்க. மகரத்துக்கு பார்த்தா கொஞ்சம் பகை உணர்ச்சி பகை மேலாகக்கூடிய நாளாக அமைப்பது உங்களுக்கு. உங்களுக்கு இரண்டு சனி பகவானுக்கார ஏழரை சனியுடைய ஆரம்ப காலகட்டத்தால் கொஞ்சம் பேச்சுக்கள்லையும் செயல்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்படி கவனம் இல்லாட்டால் உங்கள் மேலே சில பேர் பகை கொள்ளலாம். நீங்கள் அடுத்த மேலே கொஞ்சம் பகை உணர்வு ஏற்படுத்தக்கூடிய ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமையப்போகுது உங்களுக்கு. கவனமாக இருங்க. கும்பராசின்னு பார்த்தா கொஞ்சம் ஆர்வம் ஒன்றிய சனி பகவான் இருக்கார். எல்லா விஷயம் கொஞ்சம் ஆர்வத்தையும் வேகத்தையும் கொடுத்தாலும் அந்த ஆர்வமும் வேகமும் சரியானதாக தேவையான பார்த்துங்க. ஆர்வ கோளாறு சில விஷயம் செஞ்சுட்டு அதால் தேவையில்லாத பிரச்சனைகளையோ சில விரயங்களையோ நீங்கள் ஆட்கொள்ள வேணாம், கொஞ்சம் கவனமாக இருங்க. மீனராசிகளை பார்த்தா கொஞ்சம் தோல்வியை சந்திக்கக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. உங்களுக்கு பன்னிரெண்டு சனி பகவான் ஏழரை சனியோட இறுதியில் இருக்க நீங்கள். அதனால் அனைத்து விஷயங்களும் வெற்றியை நினச்சா சில விஷயங்களை நீங்கள் தோல்வியை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமும் அமையும். சனியை போன்று கொடுத்தாரும் இல்லை, சனியை போன்று கெடுத்தாரும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதனால் கொஞ்சம் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு கொஞ்சம் தடைகளையும் கொடுத்து கொஞ்சம் தோல்வியும் காமிச்சு வாழ்க்கையில் வெற்றி தோல்வி சகஜம் என்பதை உங்களுக்கு காண்பிக்கக்கூடிய ஒரு நாளாக அமைப்பது. சில விஷயங்கள் உங்களுக்கு தோல்வியை கொடுக்கக்கூடிய நாளாக அமைகிறது. மற்றபடி இந்த நாள் அனைவருக்கும் ஒரு சிறந்த நாளாக வெற்றி அமைப்பது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.